Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas, Mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், அருமையா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருண். பேசி கொஞ்ச நாள் ஆச்சு. நான் இந்தியாவுக்கு போயிட்டு வந்தேன். இந்தியாவுக்கு போயிட்டு கரெக்டாக ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்து இறங்கி மேலே ஏறுற ஃப்ளைட்டுக்குள்ளே ஃப்ளாஷ் நியூஸ் வந்துக்கிட்டே இருக்குது கரூர் இன்சிடெண்ட்டை பற்றி. ரொம்ப ஒரு அங்கேயே எனக்கு பதட்டம் ஆயிடுச்சு, நடுக்கம் ஆயிடுச்சு. என்னடா இது, முதல்ல பதிமூணுன்றாங்க, அப்புறம் இருபத்தாறுன்றாங்க, அதுக்கப்புறம் வந்து நான் துபாயில் போய் இறங்குறேன், அங்கே வந்து வந்து பார்க்கும்போது முப்பத்தி எட்டுன்றாங்க, அப்புறம் இங்கே யூஎஸ்க்கு வரும்போது நாற்பத்தொன்னுன்றாங்க. எனக்கு வந்து மனித உயிர்கள் வந்து இவ்வளோ துச்சமாக போயிடுச்சா அப்படின்ற ஒரு மன வலியோட நான் வந்து கேட்குறேன். இது வந்து நீங்கள் எப்படி முதல் கட்டமாக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அருண்?
இல்ல கணேஷ், நீங்க பேஸ் இத நீங்க எல்லா காய்த்தல் ஓய்த்தல ஒழு ஒதுக்கி வச்சுட்டு யாரு மேல எந்த ஒரு சார்பும் இல்லாம நீங்க ஒரு ஒரு மனிதனா நீங்க யோசிச்சு பாத்தீங்க அப்படின்னா, இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் டக் ஆஃப் வார்ல நடந்த ஒரு சம்பவம்.
ம் ம்
இதுதான் இதுதான் உண்மை. நீங்க இதுல என்ன நடந்திருக்குன்னு ஆரம்பத்திலேயே உங்கள்ட்ட சொன்னேன். நான் எப்ப எப்பல இருந்து உங்கள்ட்ட சொல்லிட்டு வரேன்னா, vijay வந்து எவ்வளவு பெரிய ஒரு பாப்புலர் ஃபிகரா இருக்காரு, அவரால் எவ்வளவு பெரிய ஒரு ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் உருவாக்க முடியும்னு நான் உங்கள்ட்ட சொல்லிட்டே வந்தேனா இல்லையா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஆமாம், நானும் அதில் வந்து ஆமாம் அதில் நானும் ரொம்ப உடன்படுறேன்.
ம் அதுல
நம்ம சொல்லியிருக்கோம், விஜய்னால தான் ஒரு ஒரு திருப்பத்தை ஏற்படுத்த முடியும், you can change the needle அப்படின்ற மாதிரி.
ஆமா
சொல்லுங்க.
ஆமா இது என்ன என்னன்னா அதுல எனக்கு எனக்கு இந்த நடந்த சம்பவம் இதுல ரெண்டு பேரும் என்ன ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஹோல்ட் பண்றாங்க இதுல எல்லாம் எனக்கு வேற மாற்று கருத்து இருக்கு. அதெல்லாம் வந்து என்னோட தனிப்பட்ட ஸ்பேஸ், என்னோட தனிப்பட்ட அரசியல். அதுக்கு நான் வந்து அதை என் மனசு ஏத்துக்கல இது வரைக்கும். சரியா? அதை ஒதுக்கி வச்சுட்டு பியூர் பொலிட்டிக்கல் ஆஸ்பெக்ட் நம்ம இன்னைக்கு பேசுவோம்.
ம் சரி.
உங்களுக்கு பியூர் அண்ட் பியூர் பொலிட்டிக்கல் நான் சொல்லிக்கிறேன். அதை முதல்ல அந்த டிஸ்கிளைமரை போட்டுக்கிறேன்.
ம்
எனக்கு இந்த விஷயத்துல பார்வை வேற மாதிரி இருக்கு. யாரு தப்பு செஞ்சா யாரு தப்பு செய்யல, அந்த லீகல் டேர்ம்ஸுக்குள்ளே நான் போல.
சரி.
மியர் பொலிட்டிக்கல் ஆஸ்பெக்டை மட்டும் தான் நான் உங்கள்ட்ட பேசணும்னு நினைக்கிறேன் இன்னைக்கு.
ம்
இதுல நீங்க சந்திச்சீங்கன்னா இந்த ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர்ங்கிறது இங்க ரொம்ப பெரிய ஃபேக்டர். ஏன்னா இது திமுக அரசு வந்து ஒரு அழுகி போன அரசா இருக்கு இன்னைக்கு. உங்களுக்கு அவ்வளவு உள்ள வந்து கரப்ட் டு the கோர்னு சொல்லலாம் ஒவ்வொரு துறையிலையும்.
ம்
அதாவது நீங்க மருத்துவத்துறையிலையும், ஏன்னா பர்சனலாவே எனக்கு அனுபவம் இருக்கு. ஒவ்வொரு மருத்துவத்துறை மருத்துவத்துறையில மாசு வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு இப்ப அப்படின்னா, நீங்க முழுக்க முழுக்க கட்டடங்கள் கட்டுறது, அப்புறம் வந்து கேம்ப் நடத்துறது, இந்த மாதிரி இருக்கிற ரிசோர்ஸை ரொம்ப கஷ்டப்படுத்தி அன்றாடம் வரக்கூடிய மக்களுக்கு ஒழுங்கா சேவை செய்ய விடாம அந்த முழுக்க முழுக்க இந்த dmkவோட மார்க்கெட்டிங் கம்பெனி மாதிரி ஆக்கிட்டாங்க ஹெல்த் டிபார்ட்மெண்ட்.
ஓகே. ம்
stalin க்கு ஸ்டிக்கரை ஒட்டி இது பண்றது, வந்த உடனே எல்லாமே வந்து ஒரு செட்டப், ஒரு ஒரு இது எதையுமே வந்து இவங்க இந்த இந்த பணத்தை செலவழிக்கிறது, மக்கள் நோக்கி பணத்தை செலவழிக்கிறது யாருக்குமே மக்கள் கிட்ட போய் ஒழுங்கான முறையில சேர வேண்டியது சேர மாட்டேங்குது. அந்த பணங்கள்லாம் வேற எங்கேயோ போகுது.
ம்
இவங்க வந்து இந்த பொலிட்டிக்கலி இந்த இருபத்தி ரெண்டு எம்பியை கையில வச்சிருக்கிறதுனால மத்திய அரசாங்கம் இவங்களை எதுவுமே பண்ண மாட்டேங்குது.
பிஜேபி கவர்மெண்ட் இவங்க ஒரு வீக்கர் பொசிஷன்ல இன்னைக்கு இருக்கிறதுனால அந்த அந்த அவங்க வந்து இன்னும் ரெண்டு தலைவர்கள், அதாவது அந்த சந்திரபாபு நாயுடுவையும் இவரையும் நிதிஷ்குமாரையும் நம்பி இருக்க வேண்டிய ஒரு பொசிஷன்ல நீங்க லாபி எப்படியெல்லாம் பண்ணுவாங்க.
நிதிஷ்.
பொலிட்டிக்கல் பவர் இவ்வளவு இந்தியாவோட அரசாங்கத்துக்கூட ஒரு நாற்காலியில ஒரு காலா ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா அதை எப்படி அசைச்சு பார்ப்பாங்க.
நிச்சயமா. ம்.
எவ்வளவு விஷயங்களை இந்நேரம் இவங்க ரெண்டு பேரும் சாதிச்சிருப்பாங்க. இது எவ்வளவு தூரம் தான் பாஜகவால பொறுத்து இருக்க முடியும். அப்ப அவங்களுக்கு வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு செக் செக்மேட் வைக்கணும்ல. அவர் தான் stalin. புரிஞ்சுங்க நீங்க. இங்க வந்து ரெண்டு பேருமே economically tied up, politically very much tied up, B J P and D M K.
okay.
அப்போ களத்துல நீங்க பி ஆமா, அண்டர் the table இல்ல, இதுல அண்டர் the table அது கிடையாது.
அண்டர் the டேபிள் அப்படின்றீங்க. ஆ,
வெளிப்படையான உண்மை. இன்றைக்கு பாலிடிக்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ் தான் பாலிடிக்ஸ், பிசினஸ் தான் பாலிடிக்ஸ். இப்ப நீங்க இந்தியன் கவர்மெண்ட்டை யார் கையில வச்சிருக்காங்கிறது தான் பாலிடிக்ஸ். வேர்ல்டு வந்து இட்ஸ் இது குளோபல் குளோபலைஸ்ட் வேர்ல்டு. நீங்க அதுல இருந்தா பாக்கணும். இப்ப அம்பானிக்கு என்ன இன்ட்ரெஸ்ட், அதானிக்கு என்ன இன்ட்ரெஸ்ட், பிஜேபிக்கு என்ன இன்ட்ரெஸ்ட், இங்க ஜெகத் ரட்சகனுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட், stalin அவர்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட், இதுதான் இதுதான் மேட்ரு. எல்லாருமே இந்த இது ஒரு பிசினஸ் மிஷினரி. இன்னைக்கு குளோபலைஸ்ட் வேர்ல்டு ட்ரேட் எக்கானமிங்கிறது ஒரு பிசினஸ் மிஷினரி.
ம்.
இப்ப இந்த இடத்துல நீங்க பாஜக ஒரு ஐடியாலஜிக்கல் பார்ட்டி. அப்ப அவங்களுக்கு வந்து அவங்க காலை நீங்க அசைச்சு பாத்தீங்கன்னா அவங்க உங்களை வந்து கரெக்டா அவங்க அவங்களோட பவரை பாதுகாக்க வேண்டியது அவங்களோட நீடு, பிஜேபியோட நீடு.
ம்.
அப்ப அவங்க stalin அவங்க கைக்குள்ள வச்சிருக்காங்க. அது அதை எப்படி வச்சிருக்காங்க? நட்பு ரீதியா வச்சிருக்காங்களா? நீங்க பாத்தீங்கன்னா மோடி இது வரைக்கும் அவ்வளவு மரியாதை கொடுக்குறாரு. ஆஹ் இலகணேசன் அவர்களுக்கு stalin வச்சு பண்ண வைக்கிறாரு. நீங்க இவ்வளவு சிக்னல் உங்களுக்கு கொடுத்த பிறகு நீங்க என்ன, நீங்க அண்டர் the டேபிள்ங்கிறீங்க.
பட் அமித்ஷா எதிர்த்துக்கிட்டே இருக்கிறாரு. எப்படியாவது வந்து டிஎம்கேவை வந்து தோற்கடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே அதிமுகவோட கூட்டு சேர்றாரு.
ஆமா, அது அது அப்படிதானே.
இன்னைக்கு வந்து விஜயை வாங்கன்னு கூப்பிடுறாரு. விஜய்க்கு எக்ஸ்ட்ரா செக்யூரிட்டி தரப்போறேன்னு சொல்றாரு. அதனால தான் எனக்கு இந்த கேள்வி.
நிச்சயமா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க ஒரு பொலிட்டிக்கல் லீடர்ஷிப் வந்து இந்த இந்த பிஜேபியோட ஃபேஸ் யார் இன்னைக்கு இந்தியால?
மிஸ்டர் மோடி தான்.
மோடி அவர்கள் தானே. அவர் இன்னும் வந்து அவர் அவர் இன்னும் வாயை திறந்து சொல்லல இல்ல.
அவர் இன்னும் சொல்லல. அவரு வந்து நட்பு பாராட்டுறாரு அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
நாம வந்து ஆமா, அவங்களுக்கும் நான் என்ன சொல்றேன்னா அவரோட இன்ட்ரெஸ்ட பாக்குறேன்.
ஆமா.
மோடி அவர்கள் ஃபேஸ் ஆஃப் பிஜேபி, அதனால அவரோட இன்ட்ரெஸ்ட் பாக்குறேன். ஒரு பிக் பொலிட்டிக்கல் லீடரே பொலிட்டிக்கல் கேம் எப்படி ஆடுவாங்கன்னா அவங்க மைண்ட்ல இருக்கிறத அவங்களோட லெப்டினன்ஸை வச்சுதான் செய்ய வைப்பாங்க. அவர் தான் அமித்ஷா.
ம்.
உங்களுக்கு நீங்க நீங்க ஆப்போசிட்டை முதல்ல கிளீன் பண்ணுங்க, கிளீன் பண்ணி யுனைட் பண்ணுங்கன்ற இடத்துல தான் அமித்ஷா விட்டுருக்காரு. அதை கிளீன் பண்றதெல்லாம் பெரிய விஷயம்லாம் கிடையாது. அமித்ஷாக்கு இடி இருக்கு, பல விஷயங்கள், பல கேசஸ் இருக்கும். நீங்க ஒரு பெரிய பெரிய பிசினஸ் மேன்ஸுக்கு பல டைப்ஸ் இருக்கும் கணேஷ். அப்ப அவங்களுக்கு வந்து பல விஷயங்களை வச்சு அவங்களுக்கு நெருக்கடி கொடுக்க முடியும், உள்ள கொண்டு வர முடியும்.
ம்.
அந்த மாதிரி ஒரு அலைன்மெண்ட் அமித்ஷாவால பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு டெரர் ஃபேக்டரை வந்து மோடி காட்ட முடியாது. அவர் ஒரு சாஃப்ட் இமேஜை மெயின்டைன் பண்ணணும். ஒரு பப்ளிக்லி எல்லாரையும் அட்மையர் பண்ற மாதிரி ஒரு இமேஜ்.
ஓகே.
அவரு இறங்கி தடா புடான்னு அமித்ஷா மாதிரி செய்ய முடியாது. அதுக்குதான் அமித்ஷா.
ம்.
மோடி அவர்கள் மோடி அவர்களா இருக்கணும்னா ஒரு அமித்ஷா அவர்களுக்கு வேணும், ஒரு ரைட் ஹேண்ட் வேணும், ஒரு லெஃப்ட் ஹேண்ட் வேணும்.
அப்போ நீங்க சொல்ற மாதிரி கொஞ்சம் கான்ஃபிளிக்டிங்கா இருக்கு. ஏன்னா வந்து அமித்ஷா வந்து அஹ், கம்ப்ளீட்டா அகெயின்ஸ்டா டிஎம்கேவை எப்படியாவது அகற்றணும் அப்படின்னு வந்து கங்கணம் கட்டிட்டு இருக்கிறாரு. பட் மோடி கொஞ்சம் சாஃப்டா இருக்கிறாரு. பட் மோடியோட விஷனை தான் அமித்ஷா வந்து எக்ஸிக்யூட் பண்றாரு அப்படின்னா அவர் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் சாஃப்டா இருக்கணும் இல்லையா டிஎம்கேவோட. பட் இருந்தாலும் அது இல்லாமல் இன்னைக்கு வந்து விசாரணை கமிஷன் ஆறு எம்பி வந்து இன்னைக்கு விசாரணை கமிஷன்லாம் வந்து பண்ணியிருக்கிறாங்க. கரூரில் எஸ்பியை கொஸ்டின் கேட்டிருக்காங்க, கவர்மெண்ட்டுக்கு வந்து கவர்மெண்ட்டை கொஸ்டின் கேட்டிருக்காங்க, நெருக்கடி கொடுக்குறாங்களே.
ஆமா, நிச்சயமா. அவங்க வந்து இந்த இந்த தேர்தல்ல stalin எவ்வளவு வீக் பண்ண முடியும் தானே பார்ப்பாங்க. உங்களுக்கு வந்து நீங்க பொலிட்டிக்கலி வீக்கன் பண்ணலாம். இது வந்து மக்கள் பிரச்சனை. இது வந்து அவங்களோட பொலிட்டிக்கல் மூவ் கிடையாது. இது அவங்களோட பொலிட்டிக்கல் அட்வான்டேஜ்க்கு அவங்க பயன்படுத்திக்க தான் பார்ப்பாங்க. எந்த கட்சினாலும் அப்படிதான் செய்யும்.
சரி.
இப்ப vijay அவர்களுக்கு வந்து நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி ஒரு மூணு ரோட் ஷோக்கு அப்புறம் வந்து தெரிஞ்சிருச்சு இவங்க இவ்வளவு தூரம் அவரை ஏன் உள்ள விட்டாங்கன்னு உங்களுக்கு புரியுதா? ஒவ்வொரு இடத்துலயும் அசம்பாவிதம் நடக்குது. அவங்க நினைச்சா ஒரு இடத்துல அவங்க நிறுத்தி இருக்க முடியும். அப்போ எப்ப நடக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அன்னைக்கு அந்த டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறின கொஞ்சம் பேர் காலியா இருந்தாங்க அப்படின்னா அன்னைக்கு அங்க பார்பிக்யூ ஆயிருந்திருப்பாங்க. அதுல அந்த அஞ்சாறு பேரும்.
ம்.
உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? சோ அந்த அளவுக்கு ஒரு அன்ரூலி ஒரு பெரிய ஒரு கிரௌடு வருது, கட்டுப்படுத்த முடியாத ஒரு கிரௌடு வருது. அவங்கள வந்து உள்ள விட்டுக்கிட்டே இருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? ஏதாவது ஒண்ணு நடக்கட்டும், சிக்குவாரு கையில, அவரோட குடுமி மாட்டும் தானே இவங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க dmk கவர்மெண்ட்.
ம்.
இல்லன்னு நினைக்கிறீங்களா நீங்க? இல்லைன்னா இவ்வளவு கூட்டத்துல அசம்பாவிதம் நடக்கும் தெரியாதா? தெரியும், அதெல்லாம் தெரியாதான் செய்யும். அது என்னன்னா அந்த அவங்களால பொலிட்டிக்கலி கண்ட்ரோல் பண்ண முடியல, லீகலுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. பொலிட்டிக்கல் வார் வந்து விஜயோட ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் முதல்ல அந்த அந்த first road show second road ஷோல அவர் இம்ப்ரூவ் ஆகி வந்து ஒவ்வொரு எதிர்பார்ப்புகளையும் உருவாக்கிட்டு அதை வந்து அட்ரஸ் பண்ணிட்டு வந்துட்டே இருக்கும் போதே வந்து வந்துருச்சே. அது மேக்சிமம் பீக் ஆனது வந்து கரூர்ல. அது கரூர்ல நடந்தது வந்து நான் அது வந்து ஆர்கெஸ்ட்ரேட்டடா இல்ல வந்து கோஇன்சிடென்ஷியலி நடந்ததா ஆக்சிடென்டா அதெல்லாம் ஒதுக்கி வச்சாரு. அதெல்லாம் லீகல், அதெல்லாம் ஒரு ஆணையம் போட்டிருக்காங்க, அவங்க பேசிட்டோம். ஆனா அதோட பொலிட்டிக்கல் ஆஸ்பெக்ட் என்னன்னா, நீங்க டிஎம்கேவோட பிளாக் ஷீப் தான் செந்தில் பாலாஜி, டிஎம்கேவோட ட்ரெஷரி தான் செந்தில் பாலாஜி அவர்கள்.
ம். ஆமா.
இப்ப அந்த இடத்துக்கு போகும்போது அந்த இடத்துக்கு போகும்போது இது பீக் ஆயிருக்குன்னு வைங்க.
ஆமா. கரெக்டா. ஆமா.
அப்படின்னா இது என்ன அர்த்தம் அப்படின்னா, அவர் அந்த அடுத்தது வீடியோ போட்டார். அந்த வீடியோலையும் எனக்கு வந்து அந்த வீடியோ பத்தி பர்சனலா மாட்டுக்கிறது இருக்கு. ஆனா அந்த வீடியோல இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் ஆஸ்பெக்ட் என்ன அப்படின்னா, சிஎம் சரண்டர் அப்படின்னா என்னன்னா செந்தில் பாலாஜி இல்ல சிஎம் கூட அப்படிங்கிறத அவர் வந்து பிக்ஸ் பண்றாரு.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு? நான் இதெல்லாம் விடுங்களேன், நான் என்ன நினைக்கிறேன்னு விடுங்க. பொதுமக்கள்கிட்ட பேசினேன், அதாவது கொஞ்சம் ஒரு ஓரளவு நடுத்தர வயது இருக்கிற பெண்கள்கிட்ட பேசினேன். அதே மாதிரி சில அரசியலை நல்லா அறிந்த ஆண்கள்கிட்ட பேசினேன். ஒப்பீனியன் வந்து டிவைடடா இருக்கு. ஆனா ரெண்டுமே வந்து விஜய்க்கு ஃபேவரபிளா இருக்கு. எப்படி இருக்குன்னா, vijay வந்து இவங்க அந்த அந்த பெண்கள், அதாவது ஒரு நடுத்தர வயது பெண்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவன் செஞ்சிருப்பான், dmk காரன் செய்யக்கூடியவன் தான், அப்படி செஞ்சாலும் செஞ்சிருப்பான் அப்படிங்க.
ம்.
இது இது தப்பு ரைட்டுங்கிறத போய் அவங்களுக்கு அந்த ஒப்பீனியன் இருக்குன்னு சொல்ல வரேன் பப்ளிக்ல.
ம்.
இன்னொரு ஒப்பீனியன் என்ன இருக்கு அப்படின்னா, ஒரு ஒரு அறி அரசியல் அறிவுள்ள அவர்கள்ட்ட எப்படி இருக்கு அப்படின்னா, ஏய் அவரு வந்து பர்சனலா வந்தது வந்து இந்த மாதிரி dmk கூட அவங்களோட பிசினஸ் போட்டி தான். மெயின்லி இந்த ப்ரொடக்ஷன் ரெட் ஜெயிண்ட் வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து மற்ற ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் யாருமே வளர விடல.
ம்.
அதனால நீங்க காசு எல்லாத்தையும் நீங்களே வச்சுக்கிறீங்களே, மக்கள் எல்லாரும் அதான் எல்லாருக்குமே எல்லாம்னு சொல்றாருல, அது அதான் அர்த்தம்.
ம்.
அதை சொல்லிதான் வந்தார். இதுதான் வந்து டிஎம்கேக்கும் விஜயோட பின்னால இருக்கக்கூடிய பெரிய பெரிய producers, mainly J P R, Sathyabama groups, அவங்க எல்லாம் வந்து Highly invested in Vijay's movies உங்களுக்கு.
ம்.
அப்ப அவங்க ப்ரொடியூசர்ஸ் பாக்க என்னடா இந்த குடும்பம் இப்படி போயிட்டே இருக்கு, இங்க அங்கெல்லாம் போயிட்டே இருக்கு, நமக்கு எதுவும் வரமாட்டேன்னு பாக்குறாங்க. அப்பதான் அந்த பிரச்சனை வருது. அப்ப அதனாலதான் அவர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மோட்டிவ் இருக்கும் வர்றதுக்கு. ஆனா அல்டிமேட்லி அவங்க மக்கள்கிட்ட என்ன சொல்ல போறாங்கன்னா, உங்களை அம்பலப்படுத்துறதுக்கு அவர் வர்றாரு.
ம். ஓகே.
நீங்க நீங்க அவர் கொஞ்சம் அனுசரிச்சு போயிருந்தீங்க, இல்லைன்னா அவருக்கு தேவையான கொடுத்திருந்தீங்க. இப்ப அந்த இவரு தியேட்டர்ல பிரச்சனை பண்றீங்க, அந்த மாதிரி அவர் அவரை வந்து அப்படியே அந்த சினி இண்டஸ்ட்ரியை நீங்க கையில வச்சுக்கணும்னு நினைச்சீங்கல்ல, அது வந்து இவ்வளவு பெரிய அவர் ஒரு ஸ்டாரா வந்திருக்காரு, இவ்வளவு தூரம் மேனேஜ் பண்ணி வந்திருக்காரு அப்படிங்கும்போது அவருக்கு அது அந்த ஈகோ உரசி பார்த்திருக்கீங்க. அதனால வந்து அவங்க வந்து வர்றாரு, வந்து காட்டுறாரு ஒவ்வொரு இடத்துல எவ்வளவு பிரச்சனை.
ம்.
நீங்க நீ இப்ப dmk கேடர்ஸ் மட்டும் என்ன, அவங்க போலீஸ் இடுப்பு பிடிச்சிக்கல இல்லையா, இல்ல பிரியாணி கடையில சண்டை போடலையா, அங்கேயே ஒரு அன்ரூலி மாப் இருக்குல்ல எழுபத்தஞ்சு வருஷ கட்சியிலேயே.
ஆமா, நிச்சயமா. அதுல என்ன டவுட்டு? ஆ.
ஆஹ் நீங்க இன்னும் இப்போ இருக்கிற ஜெனரேஷனையும் இந்த மாதிரிதான் வச்சிருக்கீங்கன்னா அதுக்கு வெக்கப்பட வேண்டியது vijay இல்ல, கவர்மெண்ட். நீங்க இவ்வளவு நாளா admk dmk கவர்மெண்ட் நீங்க இருநூறு ரூபாய்க்கு ஓட்டு போடுற கூட்டத்தை உருவாக்கிட்டீங்க நிறைய. அதே மாதிரி ஐநூறு ரூபாய்க்கு ஓட்டு போட கூட்டத்தை உருவாக்கிறீங்க, குவார்டருக்கும் கோழி பிரியாணிக்கு ஓட்டு போட.
ம்.
அப்ப அவன் வளர்க்குற மகன் எப்படி வருவான்?
ம்.
அவங்க வீட்டுல வர்ற பிள்ளைங்க எப்படி வரும்? அது யாரோட தப்பு? ஒரு டாஸ்மாக்ல இவ்வளவு நாள் குடிச்சிட்டு இவ்வளவு நாள் உளுந்து கிடக்கிறவனோட மகன் எப்படி வருவான்?
ம்.
ஏங்க முந்தைய தலைமுறை தானங்க அடுத்த தலைமுறையை சரி பண்ணணும்.
ஆமா, நிச்சயமா. அதுல <laughs>
அப்ப அப்ப நீங்க திமுக ஆட்சியில இவ்வளவு பிரச்சனைகளை நீங்க பண்ணி வச்சுட்டு இப்படி ஒரு கூட்டம் உருவாயிருச்சுன்னு நீங்க தான் உருவாக்குனதே. இருநூறு ரூபாய்க்கு போடுற கூட்டம், ஓட்டு போடுற கூட்டத்தை உருவாக்குனதே நீங்க தான். சரியா? அவன் ஆரம்பத்திலேயே அப்படியா இருந்தான்? ஆரம்பத்திலேயே இவ்வளவு நேர்மை இழந்தா இருந்தான்? இல்ல கேக்குறேன், தெரியாம தான் கேக்குறேன். இந்த ஆஸ்பெக்ட் எல்லாம் கேட்கணும் நீங்க.
இல்ல, இல்ல. காச குடுத்து, குவார்டரும் பிரியாணியும் குடுத்து, ஒரு கூட்டத்த கூட்டி, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் குடுத்து, முன்னூறு ரூபாய் குடுத்து, இந்த மாரி வந்து அ குடுத்து, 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 குடுத்து தானே வந்து ஜெயிக்கிறது.
ஆமா ஆமா ஆமா. அப்ப
குடுக்கலன்னா வந்து அவங்களுக்கு ஓட்டு கிடையாதுன்ற அளவுக்கு போயிடுச்சே.
ஆமா ஆமா, அந்த மாதிரி பண்றாங்கல்ல. அப்ப அவங்க வீட்டுல வளர்ற குழந்தைங்களுக்கு நேர்மையை எப்படி கத்துக் கொடுப்பாங்க இந்த மாதிரி வாங்கிட்டு செய்யுங்கிற வீட்டுல? அப்ப அப்படி ஒரு தலைமுறையை வளர்த்தெடுக்கிறதே இந்த எழுபத்தஞ்சு கால இவ இவங்க தான், இந்த அரசியல் தான். இது வந்து நான் அதான் அப்ப அதை எக்ஸ்போஸ் பண்றதுக்கு இந்த அரசியல் தெரிஞ்சவர் என்ன சொல்றாருன்னு சொல்ல வேண்டாம். அப்படியே கேரிட் அவே ஆயிட்டு அவங்க சொன்ன பாயிண்ட்ல ஆஹ் என்ன என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, திமுகவை கருணாநிதி அவர்களை எதிர்த்து அரசு, ஏன்னா ரொம்ப ஷார்ப் எஜ்டு பிரெயின் உள்ளவங்க இவங்க திமுக இருக்கு.
ம்.
ஏன்னா அவ்வளவு பேருமே வந்து ஹைலி எஜுகேட்டடு. ஸோ ரொம்ப படிச்சவங்க தப்பு பண்ணாங்கன்னா பக்காவா பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு பட்ட பார்ட்டி தான் dmk. அதை வந்து அந்த காலத்துல சமகாலத்துல இருந்தவங்க உணர்ந்து சொல்றேன்.
ம்.
இதெல்லாம் என்கிட்ட வந்தது வந்து ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசுக்காரர்கிட்ட இருந்து வந்தது. அப்ப வந்து அவங்க களத்துல dmkயோட அரசியலை பார்த்திருக்காங்க. அப்போ எம்ஜிஆர் பிரிஞ்சு வரும்போது கருணாநிதி அவர்களை எதிர்க்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாருன்னு களத்துல பார்த்தவங்க சொல்றாங்க.
ம்.
அவ்வளவு தூரம் சூதுங்கிறதுல ஒன்னா நம்பர் சூது பண்ணுவாங்க dmk. ஏன்னா அது பொலிட்டிக்கல் பவர். நீங்க இது வந்து நீங்க ஏதோ dmk கெட்ட பாட்டுலாம் நீங்க ஒரு பவரை கையில வச்சிருக்கணும்னு எவ்வளவு சூது வாது எல்லாம் பண்ணுவாங்க. அது அது அதை உடைச்சுதான் போகணும்.
இல்ல, இல்ல. அது ப ஆமா. அது ப ஆமா. ம்.
அது அது வந்து ஒரு அவங்க இப்போ ராஜ தர்மம்னு ஒண்ணு இருக்கும், ராஜநீதினு ஒண்ணு இருக்கும், ராஜதந்திரம்னு ஒண்ணு இருக்கும். சர்வத்தையும் பயன்படுத்துவாங்க. அதிகாரம்ங்கிறது உங்க கையில இருக்கிறதே எதுக்குன்னா அதை தக்க வச்சுக்கிறவன் தான் வலி வலியவன் அர்த்தம். அப்ப அவன் வந்து எல்லாமே பண்ணுவான். அது அறம் சார்ந்து பண்றானா இல்லையாங்கிறத அந்த தலைவனை பொறுத்து.
ம்.
உங்களுக்கு அதுக்குதான் தலைவன் நாடாளணும்னு சொல்றது. அரசியல்வாதி நாடாள கூடாது, தலைவன் தான் நாடாளணும்.
ம்.
உங்களுக்கு அதுதான் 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 இது கான்செப்ட். நீங்க அரசியல்வாதி கையில போயிருச்சுன்னா அவங்க வந்து ஃபுல்லி டு their advantage தான் பண்ணுவாங்க. மக்கள் மனிதநேயம், காமராஜர் தலைவர் இன்னைக்கு அவருக்கு நினைவு அது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நிறைய இடத்துல கூட்டங்கள் நடக்குது. அதான் சொல்றேன், அந்த மாதிரி ஒண்ணு வரணும்.
ம்.
அப்ப அந்த காமராஜர் மாதிரி ஒரு தலைவர் வந்தாதான் போலீஸ் மந்திரியா ஒரு கக்கன் வர முடியும்.
ம்.
உங்களுக்கு stalin அவர்கள் அமைச்சரா இருந்தா, முதலமைச்சரா இருந்தா உங்களுக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் தான் உங்களுக்கு அமைச்சர் ஒரு உருவாவாரு. புரியுதா உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் புரியுதா?
டாஸ்மாக்.
அப்போ வந்து நேர்மையான ஒரு தலைமை வரணும், நேர்மையான ஒரு தலைமை, வலிமையான தலைமையா இருக்கணும்.
இந்த ம்.
அந்த மாதிரி ஒரு தலைமை வரணும். அப்ப அதை வந்து என்ன பண்ணணும்னா இந்த திமுகவை இறக்குறதுக்கு உண்டான ஒரு கருவியா விஜயை பாக்குறாங்க.
ஓகே. ம்.
உங்களுக்கு வந்து இவரால இவரை, ஏன்னா இவரு வந்து வெளியே வந்து பேசும்போது
அது பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா? இப்போ இன்னைக்கு வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் ரொம்ப அப்படியே ஒவ்வொரு நாளும் பார்த்தோன்னா அவரோட கிராஃப் வந்து ஏறி போய்கிட்டே இருக்கு. ஸோ அதனால் வந்து ஒரு ஒரு கிராஃப் வந்து இங்கே ஜீரோலேருந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கேயோ போயிட்டுருக்கு. நிறைய பேர் சொல்கிறாங்க வந்து நிச்சயமாக வந்துருவார் அப்படின்ற மாதிரி.
அது நீங்க
உங்களோட ஃபீலிங் எப்படி இருக்கு?
இல்ல, அவரை வந்து அவங்க ஏன் இன்னும் அரெஸ்ட் பண்ணாம இருக்காங்க? அவர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் சைடு எடுத்தே ஆகணும், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. இந்த இடத்துல அவர் தப்பிக்கணும் அப்படின்னா அவரை வந்து ஒரு இருத்தி வைக்கிறதுக்கு தான், அவரை ஸ்டால் பண்றதுக்கு தான் அந்த ஆணையம். இல்லைன்னா வந்து இன்வெஸ்டிகேஷனே ஸ்டார்ட் ஆயிருக்கும் நேரம். அந்த ஒரு அந்த கரூர் சம்பவம், அந்த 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 கலவரத்தை தான் வந்து இது இது பண்றாங்க. காரணம் யாருன்னு ஒரு ஆணையத்தை தான் போட்டிருக்காங்க. அந்த ஆணையம் வந்து எப்போ சொல்லும் எப்ப அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா இதுக்குள்ள vijay ஒரு பொலிட்டிக்கல் சைடு எடுத்து நிக்கணும். இதுல வந்து தனியா நின்னு அவருக்கு சண்டை செய்யற வலிமை இருக்காங்கிறதுல எனக்கு பெரிய கேள்வி இருக்கு. ஏன்னா அதிகாரம் திமுக கையில இருக்கு, அந்த ரிஸ்க் அவர் எடுக்கக்கூடாது.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் அவர் இது நான் ஒரு அவரோட இடத்துல நான் இருந்தேன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஆஹ் பிஜே டிஎம்கேவோட பெரிய பவர் இருக்குல்ல, நான் இது வரைக்கும் இப்ப எதுவுமே டிஸ்க்ளோஸ் பண்ணாம தொடர்ந்து ரோட் ஷோவை கண்டினியூ பண்ணணும். ரோட் ஷோனா இல்ல கூட்டங்கள் போட்டு பேசணும், இன்னும் வலிமையா பேசணும்.
ம்.
இந்த இந்த இதெல்லாம் விட்டுறணும், ஒரு அந்த மாஸ் எல்லாம் விட்டுட்டு ஹார்ட் டு ஹார்ட் மக்கள்கிட்ட பேச ஆரம்பிக்கணும். உங்களுக்கு இதெல்லாம் செய்ய முடியுமா அவரால்?
ம்.
அவர் ஒரு மன்னிப்பு கேட்கணும் முதல்ல. அவர் வந்து இவ்வளவு வெயிட் பண்ண வச்சு இவ்வளவு கூட்டத்தை காட்டினது சரி தப்பு தான், நான் அது எதுக்காக காட்டினேன்னு அவர் லெவரேஜ் பண்ணலாம் அப்படின்னா, எனக்கு இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டி என்ன அட்டென்ஷனை வந்து மொத்த கண்ட்ரியும் என்ன திரும்பி பார்க்க வைக்க முடியும். இவ்வளவு பெரிய கும்பமேளானா திரும்பி பார்க்கும், ஒரு இதுனா திரும்பி பார்க்கும், ஒரு திருவிழானா திரும்பி பார்க்கும். அப்ப இவ்வளவு பெரிய ஒரு கூட்டம் வரும்போது திரும்பி பார்க்குது. அந்த இடத்துல போய் stalin தவறு, dmk தவறுன்னு சொன்னாருன்னா மொத்த பேரும் பாக்குறாங்கல்ல, கோடி கண்கள் பாக்குது.
ஆமா, ஆமா.
கோடி நான் நூத்தி நூத்தி நாற்பது கோடி மக்கள்ல ஒரு இருபது முப்பது கோடி மக்களுக்கு செல்போன் ஆக்சஸ் இருந்துச்சுன்னா அவ்வளவு பேரும் பாக்குறாங்க. முப்பது கோடி பேர் பாக்குறாங்க.
ம்.
யா எதை பாக்குறாங்க? dmk பேட் கவர்மெண்ட்ங்க பத்து ரூபாய் செந்தில் பாலாஜிங்கிறது முப்பது முப்பது கோடி பேரு நாற்பது கோடி பேர் பார்த்தாங்கன்னா அதுதான் அவரோட வலிமை. இதை வந்து dmk dmk வந்து dmk அசைச்சு பார்க்கும்.
ம்.
அப்போ அது வந்து அவங்க இப்போ செட் ஆயிருக்கு, இந்த மாதிரி செட் ஆயிருக்கு, குடுமி மாட்டிருக்கு அவர் கையில. அது மட்டும் உண்மை, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. இவர் எப்ப வேணா ஒரு அது அது இவர் எப்படி டேக்கிள் பண்ணானா பொலிட்டிக்கலா தான் டேக்கிள் பண்ண முடியும் இனிமே. ம- இனிமேலும் மக்கள்கிட்ட போகணும், மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்டு நீங்க வந்து இல்லைன்னு இல்ல இருங்க, நான் இது மனசார உங்கள்கிட்ட வர்றேன்னு வெளிப்படையா வந்துடணும். இனிமேல் அந்த இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அந்த மாதிரி நீங்க ஒரு இன்னும் அந்த அந்த கைண்ட் ஆஃப் மாச கண்டினியூ பண்ணாம இறங்கி வந்தீங்க அப்படின்னா மக்களோட மக்களா இறங்கி வந்தீங்க.
இறங்கி மக்களோட மக்களா வரணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. மக்கள அதாவது மக்களோட எப்பவுமே பேசுற மாதிரி வந்து நார்மலா பேசுற மாதிரி வரணும் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்க.
ஆமா நீங்க ஆமா நீங்க ஆமா நீங்க எப்படி பண்ணா நீங்க தெருவுல இறங்கி நடந்து போகும்போது நீங்க ரெண்டு பக்கமும் அவங்களே விரிஞ்சு வழி விடுற மாதிரி இந்த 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 என்ன சொல்ல இந்த ராசாத்தி கா பாதம் பட்டா இந்த நாட்டாம பாதம் பட்டா இந்த வெள்ளாம வேலையும் அடியாரு.
<laughs> பட் அதெல்லாம் நான் சாத்தியமே இல்லையே Arun. ஏன்னா வந்து மக்கள் கூட்டம்.
இது அது மக்களை நீங்க தான் தயார்படுத்தணும். முதல்ல பேசணும். ஏய் பாரு எவ்வளவு பெரிய ஒரு கரும்புள்ளி விழுந்திருக்கு, யாரால விழுந்திருக்கு, நீ தான் எனக்கு இப்படி ஆக்கியிருக்கேன்னு சொல்லி உங்க தொண்டன்ட்ட முதல்ல பேசணும் கணேஷ்.
ம்.
நான் நான் vijay இடத்துல இருந்து எனக்கு இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு செலிபிரிட்டி ஸ்டேட்டஸ் நான் அதான் பண்ணுவேன் அடுத்து. நான் ஒண்ணு எதிர்பார்த்து, ஆனா vijay நிச்சயமா இந்த சம்பவத்தை நடத்தி காட்டணும்னு எதிர்பார்த்து போயிருப்பாரு, கூட்டத்தை கூட்டணும்னு போயிருக்காரு. அந்த கூட்டத்தினால நடந்த சம்பவம். இவங்களுக்கு இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அவர் கீழே இருக்கக்கூடிய அந்த அவங்க எல்லாமே அந்த என்ன கொஞ்சம் இம்மெச்சூரா இருக்காங்கன்றதா எனக்கு தோணுது. அந்த அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஆதவ் அர்ஜுனா ஒரு இம்மெச்சூர் பார்ட்டி. அதே மாதிரி இவரு புஸ்ஸி ஆனந்த் ஒரு ஆர்கனைசர், ஆனா ஒரு பொலிட்டிக்கல் விஷன்லாம் அவருக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. மாஸ் காட்டுறதுல அவரு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ எவ்வளவோ நடத்தி காட்டியிருக்காரு.
ஆமா.
அப்போ அவரால் கூட்டத்தை கூட்ட முடியும், அதுக்குண்டான வியூகங்களை வகுக்க முடியுங்கிறது தெரிஞ்சு போன விஷயம் தான். சாட்டர்டே நடத்துறீங்க, என்னென்ன பண்றீங்களோ நீங்க கிளியரா ஒரு டைரக்ஷன் தெரியும். அந்த ட்ரோன் ஷாட் எல்லாம் எடுத்து காமிக்கிற அந்த பிரம்மாண்டத்தை பயங்கரமா காட்டுறீங்க. அவ இது பெரிய லெவல்ல ரீச் ஆகுது.
ம்.
முப்பது நாற்பது கோடி பேர் பாக்குறாங்கன்ற போது உங்களுக்கு ஐயோ ஐயோ அப்படின்னு இருக்கு. அப்ப அந்த இடத்துல போய் stalin, நீங்க stalin சாருங்கிறீங்க, சிஎம் சாருங்கிறீங்க, அங்க அட்டாக் பண்ணும்போது இன்னும் அவங்க காங்கிரஸ் கவனிக்கிறாங்க, பாஜக கவனிக்குது, மகர் பக்கத்து பக்கத்துல இருக்க ஸ்டேட்ல இருக்க சிஎம் எல்லாம் கவனிக்கிறாங்க. என்ன இந்த ஆளை இப்படி விட்டு வேடிக்கை பாக்குறாரு சிஎம்
ஆமா. <laughs>
நினைப்பாங்களா? ஈக்குவலி பொலிட்டிக்கலி பவர்ஃபுல் பீப்புள் எல்லாம் பாத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்ப stalin வந்து படு அவர் தூங்க போகும்போது யோசிக்க மாட்டாரு, ஒரு சின்ன பையன் வந்து இப்படி நம்மள கேள்வி கேட்கிறான்.
ஆமா, நிச்சயமா. அது ஏன்
நானா இருந்தா நீங்களா இருந்தா யோசிப்பீங்கல்ல, நீங்களா இருந்து நீங்க ஒரு சிஎம் ஆஹ் அப்ப அப்ப stalin யோசிச்சிருப்பார்ல படுக்க போகும்போது, அப்படியா இவ்வளவு பெரிய ஒரு அரசை வச்சிருக்கேன், இவ்வளவு ஒரு இதை நடத்திக்கிட்டு இருக்கேன், நீ என்ன ஆட்டி பார்க்க வரியா அப்படிங்கிற ஒரு எண்ணம் எழுந்திருக்கும்ல stalin.
ஏன் யோசிக்க மாட்டோம்? ம். நிச்சயமா எழுந்திருக்கும். ம்.
அவரோட பேட்டியை நீங்க பாத்தீங்களா இல்லையா? என்ன சொன்னாரு vijay கைதாவாருன்னு கேட்டா என்ன சொன்னாரு? எழு அந்த அதுதான் செவன்டி ஃபைவ் இயர்ஸ் ஆஃப் அந்த என்ன சொல்றது பெடிகிரி, அந்த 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 வளர்ப்பு.
எக்ஸ்பீரியன்ஸ். ம்.
பொலிட்டீஷியன், பக்கா பொலிட்டீஷியன் stalin. அவர் கிரவுண்ட்ல இருந்து வந்தவர். ஐம்பது வருஷம் தாண்டி அவங்க அப்பாவுக்கு எவ்வளவு மரியாதை கொடுத்திருப்பாங்க. அவரு கருணாநிதி அவர்கள் செஞ்ச விஷயங்கள்ல எவ்வளவு விஷயங்கள் அவருக்கு பிடிக்காம இருந்திருக்கும், அதையும் சகிச்சுக்கிட்டு தானே இருந்திருப்பாரு.
ம். ம்.
அப்ப இப்ப வந்து எல்லாரும் அரவணைக்க ஆரம்பிக்கிறாரா? பிராமின்ஸ்னு பாக்குறது இல்ல, இது நான் பாக்குறது இல்ல, சீமான் அவர்கள் சொல்றதையே சைலண்டா செஞ்ச சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி சொல்றதையே நிறைய விஷயங்களை சைலண்டா செஞ்சுட்டு போறாரு.
எல்லாத்தையும் அரவணைச்சு ம்.
அப்படியே சொல்லி அந்த இடத்து கேப்பை ஃபில்அப் பண்றாரு. அவர் எப்படி பாக்குறாருன்னா, நாம் தமிழர் கட்சி மாதிரி ஒரு கட்சி வந்து நிறைய நல்ல கொள்கைகளை எடுத்து வைக்கணும்னு பார்த்து அதை அப்படியே அடாப்ட் பண்ணி வச்சுக்கிறாரு. அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றாரு. எந்த அளவுக்கு நடக்குதுங்க வேற விஷயம், அது பேரளவுக்காவது பண்ணி வச்சிடுறாரு அந்த இடத்துல. இப்ப அந்த மரம் வளர்த்தா அதுக்கு வந்து இது மார்க் எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் சீமான் அவர்கள் வெளியே வைக்கிறதுனா ஸோ கவனிக்கிறாரு, எல்லாரையும் பாக்குறாரு, எல்லாம் பண்றாரு. ஆனா கரப்டா இருக்காங்க நிறைய வந்து காசு அவங்க வந்து மக்களை கரப்ட் பண்ணி வச்சுக்காங்க. அவங்க நீங்க என்ன சம்பாதிச்சுட்டு போங்க, நீங்க இவ்வளவு நாள் களத்துல நின்னுட்டீங்க, உங்களுக்கு ஒரு ரிவார்டு வேணும், அதெல்லாம் ஓரளவுக்கு நீங்க பண்ணீங்க. மக்கள்கிட்ட தான் பிரச்சனை இருக்குன்னு நான் சொல்லுவேன். என்னன்னா, நீ இவ்வளவு நடக்குன்னு தெரிஞ்சும் நீ ரியாக்ட் பண்ணாம இருந்தா எங்க நெல் கொழுது முதல்ல ஆரம்பிச்சு அரசு மருத்துவத்துல இருந்து ஆரம்பிச்சு ஆஹ் ஒவ்வொரு கணேஷ் ஒரு ஒருத்தன் இப்ப படிச்சு படிச்சு அரசு வேலைக்குள்ள போகணும்னா லஞ்சம் கொடுக்கணும் கணேஷ், லஞ்சம் கொடுக்காம போக முடியாது கணேஷ். நானே ஒரு விக்டிம், ஓகேவா? அடுத்து டிரான்ஸ்பர், எல்லா கவர்மெண்ட் எல்லா கவர்மெண்ட் பொசிஷன் டிரான்ஸ்பர்ஸ்க்கும் காசு கணேஷ்.
ஆமா.
அதுக்கப்புறம் ஒரு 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 விவசாயிட்ட இருந்து ப்ரொக்யூர் நெல்லு ப்ரொக்யூர் பண்றாங்கன்னா அங்க ஒரு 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 மூடைக்கு அறுபது ரூபா கமிஷன் கணேஷ்.
ம்.
இப்படி டாஸ்மாக்ல பத்து ரூபா க உள்ளங்கை நெல்லிக்கனி கணேஷ்.
ம்.
இப்படி வெளிப்படையாவே வெளிப்படையாவே இவ்வளவு நடக்குது, ஒவ்வொரு வீட்லயும் இவ்வளவு நடக்குது.
<laughs>
அப்ப இதை வந்து அப்ப அப்ப இதெல்லாம் மீடியாவை மேனேஜ் இவன் என்னடான்னா, எனக்கு இந்த சேட்டலைட் டிவி எல்லாம் இருக்காங்க, அவங்க டெய்லி இவரு எடப்பாடியோட அழுக்கு வேட்டியை துவைக்கிறதே அவங்களுக்கு வேலை.
<laughs>
அவங்க எப்ப பார்த்தாலும் எடப்பாடி அவர்களோட ஆஹ் அங்க அதிமுக என்ன நடக்குது, அவங்க இந்த புரளி பேசுற மாதிரி டிஜிட்டல் புரளி பேசிட்டு ஒரு அஞ்சாறு பேரை உட்கார வச்சு கத்திக்கிட்டு, அப்போ ஒரு கூர்மைப்படுத்தல இன்னும் dmk anti incumbency ஃபேக்டரை கூர்மைப்படுத்துறது தான் இவரோட வேலை. அதை இனிமே எவ்வளவு சிறப்பா செய்ய போறாரு. நீங்க வந்து இதுக்கு நிச்சயமா மன்னிப்பு கேட்டாகணும். ஒரு தலைவன் மன்னிப்பு கேட்கறது வந்து பெரிய மனுஷத்தனம். அது உண்மையிலேயே மன்னிப்பு கேட்க தெரிஞ்சவன் வந்து அது ரொம்ப கஷ்டம்.
ம்.
மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு இறங்கி வர்றது ரொம்ப கஷ்டம். அதுக்கு உங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்குன்னு நீங்க காமிக்கணும். அந்த வீடியோ சரியா அல்ல,
ம்.
சரியா? நீங்க வந்து லீடர்ஷிப் மெட்டீரியல் அது நீங்க அது வேற. நீங்க உண்மையிலே உணர்ந்து திருந்தி வந்தீங்கன்னா அது தெரியும் மக்களுக்கு. இல்ல நீங்க இன்னுமே லிப்ஸ் பத்தி காட்ட போறீங்கன்னா அதையும் கண்டுபிடிச்சிருவாங்க. சோ அது vijay கிட்ட
ஏன் அப்படி சொல்றீங்க? ஏன்னா அந்த வீடியோ எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா வந்து ஓகே கீழே இறங்கி வந்து அ எதுவா இருந்தாலும் என்னையே அட்டாக் பண்ணுங்க. ஏன் வந்து இது பண்றீங்க?
இல்ல இல்ல அது பொலிட்டிக்கலி ஓகே கணேஷ். அவங்க இனி மக்களை நீங்க திருப்பியும் உங்களை நீங்க இப்ப பெற்றோர்கள் பார்ப்பாங்களா இல்லையா, பிள்ளைகளை அனுப்புறதுக்கு யோசிப்பாங்களா இல்லையா, நீங்க அந்த ஆஸ்பெக்டையும் பார்க்கணும்ல.
ஆமா. ம்.
இனிமே vijay கிரெடிபிலிட்டி எப்படி பில்ட் பண்ண முடியும்? நான் பாதுகாப்பானவன், நான் என் கையில அரசு இருந்தா இந்த மாதிரி நீங்க இப்படி ஒரு கூ இந்த நீங்க இனிமே இந்த கிரௌட ஆர்கனைஸ் பண்ணல அப்படின்னா, நீங்க ஒழுங்கா காட்டல அப்படின்னா, இந்த கிரௌடு மாசம் மட்டும் காட்டாம நீங்க இந்த கிரௌட ஆர்கனைஸ் பண்ணலன்னா மக்களுக்கு இனிமே உங்க மேல திருப்பியும் வெறுப்பு தானே வரும். ஏய் இன்னுமாடா இப்படி இருக்கீங்க இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் ஒண்ணு புரியலையா உங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னு?
ம்.
அப்ப அந்த இடத்துல மன்னிப்பு கேட்டாதான் அவன் தொண்டன். இப்ப நீங்க எகிர்றீங்கன்னா தொண்டனும் எகிருவான். இப்ப நீங்க பணிஞ்சு போனீங்கன்னா அவங்க தொண்டன் அடுத்து பணிஞ்சு போய் ஒரு இடத்துல நிப்பான்.
ஓகே. ஸோ அதனால வந்து ஒரு சாரி கேட்கறது தவறு இல்லை அப்படின்ற மாதிரி நீங்க ஃபீல் பண்றீங்க.
புரியுதா? ஆமா. நீங்க அரசுட்ட சாரி கேட்க தேவையில்ல, நீங்க மக்கள்கிட்ட கேட்கணும்.
மக்கள்கிட்ட.
மக்கள் இழந்திருக்காங்க, அவங்களுக்கு பெரிய இழப்பு. ஒரு என்ன உலகம் ஃபுல்லா ஸ்தம்பிச்சிருச்சுல்ல, எல்லாரும் எல்லாருக்கும் மனசு கனமாயிருச்சுல்ல. ஐயோ நீங்க கணேஷ், நீங்க இது இளவட்ட பயலுக்கு புரியாது கணேஷ். அவர் விஜயை சுத்தி நிறைய பேர் இருக்காங்க. அவங்க இன்னொரு ஃபேமிலி ஃபார்ம் பண்ணிருக்க மாட்டாங்க, ஒரு குழந்தைய பெற்றிருக்க மாட்டாங்க, ஒய்ஃபை பிரெக்னெண்டா பாத்துருக்க மாட்டாங்க. அப்ப அந்த வலி தெரியாதுல்ல உங்களுக்கு இன்னும்.
ம். இல்ல இல்ல எல்லாருமே வந்து வெரி யங் பீப்புள் தான் முக்காவாசி.
உங்களுக்கும் எங்களுக்கு உங்களுக்கும் ஆமா, உங்களுக்கும் எனக்கும்னா உங்களுக்கும் எனக்கும்னா ஒரு குடும்பத்தை நடத்துறது எவ்வளவு கஷ்டம் தெரியும். வீட்டுல ஏதாவது உடஞ்சு போச்சுன்னா செலவு பண்றது எவ்வளவு கஷ்டம், மாசம் பட்ஜெட்ல ஓடிட்டு இருக்கோம், வீட்டுக்குரிய பிரிச்சா என்ன கஷ்டம், ஆஹ் குழந்தைக்கு வழிபட்டா ஒரு பெற்றோர்கள் மனசு என்ன துடி துடிக்கும், ஒரு ஆஹ் கர்ப்பிணி பெண்கள்லாம் செத்தா அந்த குடும்பம் என்ன, எந்த அந்த அதோட அதோட ட்ராமாவை அந்த குடும்பம் எப்படி தாங்கும் ஜென்மத்துக்கும்.
ம்.
ஏ எவ்வளவு விஷயம் இருக்கு, பெரிய சம்பவம் Ganesh. It's not a simple thing. உங்களுக்கு இது நடந்துருச்சு. அப்ப இதுக்கு வந்து தார்மீக பொறுப்பு ஏற்கணும்ல. ஐயோ மாரலி இந்த இந்த வலியை வெளிப்படுத்தணும்ல, அந்த அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி, அந்த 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 ஆழமான வலியை வெளிப்படுத்துற அளவுக்கு அந்த வீடியோ இருந்துச்சு. நிஜத்தை வந்து சொல்லுங்க. அதுக்கு நான் அது வந்து பொலிட்டிக்கல்
ஏன்னா என்னைய பொறுத்த வரைக்கும் I was pretty impressed அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பட்
இல்ல, அவர் மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டாருங்கிறது ஒரே கேள்வி, அதுக்கு எஸ் ஆர் நோ.
இல்ல இல்ல இன்னும் மன்னிப்பு கேட்கல. பட் இருந்தாலும் வந்து ம்
ஆஹ் அதான் அதுதான் உம் அதுதான் அவர் ஆழ்ந்த இரங்கல் ஆழ்ந்திருக்கலாம், எல்லாம் பண்ணிருக்கலாம். ஆனா வந்து மக்கள்கிட்ட அதுக்கு உண்டான மன்னிப்பு இன்னும் கேட்கல. ஐயோ நான் இவ்வளவு பேரை கூ கூட்டி இது நடக்கும்னு நான் நினைக்கல அப்படிங்கிற அது வெளியே வரணும். அப்பதான் வந்து உங்களோட கேரக்டர் பில்ட் ஆகும். நீங்க இப்ப உங்க ரசிகன் மட்டும் தான் உங்களை கொண்டாடுறான், பொதுமக்கள் வந்து ஏத்துக்கணும்ல.
இல்ல இல்ல மக்கள்கிட்ட கேட்கலாம். அது வந்து எப்படி அவங்க எடுத்துட்டு போறாங்க அப்படின்றத வந்து நம்ம வந்து தான் பார்க்கணும்.
ஆஹ் அது உண்மையா இருந்தா இனிமே அவரோட நடவடிக்கையில தான் வரும். அது நீ போக போக தான் பார்க்கணும், என்ன சொல்றாருன்னு பார்க்கணும். இது வரைக்கும் மக்கள் வந்து டிவைடட் ஒப்பீனியன் தான் இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்ல வரேன். ஆனா அவர் ஒரு இதை பொலிட்டிக்கலி அவர் ஒரு ஃபேவரபிள் ஸ்ட்ராங் பொசிஷன்ல வந்துட்டாரு. பொலிட்டிக்கல் ஆஸ்பெக்ட் தான் நான் உங்கள்ட்ட முதல்ல சொல்லிட்டேன்.
ரைட்
இப்போ என்ன அந்த என்ன சொல்றது, மக்கள்கிட்ட நீங்க திருப்பி போகணும்னா உங்க அப்ரோச் எப்படி இருக்கும்? நீங்க திருப்பி இதே மாதிரி அன்ரூலியா போக முடியாதுங்கிறேன்.
ரைட்.
நீங்க ஒரு பார்ட்டியை ம் சொல்லுங்க.
இல்ல இல்ல நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ஒரு பார்ட்டியை பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகணும். உங்களுக்கு ஒரு ஒரு இன்டெலெக்சுவல் கம்யூனிட்டி உள்ள போகணும், உங்களுக்கு அதுக்குண்டான ஒரு ஆர்கனைசேஷன் பண்ணணும். நீங்க வெறும் மாசம் மட்டும் காட்டியே ஒரு பார்ட்டியை பில்ட் பண்ண முடியாது. நீங்க வந்து ஒரு அவங்களுக்கு அவங்களை எஜுகேட் பண்ணணும், அவங்களை டிசிப்ளின் பண்ணணும். அவங்க தான் கேடர்ஸ்.
ரைட்.
புரியுதா உங்களுக்கு? அதுதான். ம்.
Last and final question. So நீங்கள் இவ்வளோ ப்ராப்ளம்ஸும் நம்ம வந்து சொல்கிறோம், இதை வந்து தடுத்து இருக்கலாமோ, போலீஸ் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து சூதனமாக இருந்திருக்கலாமா அப்படின்ற ஒரு ஒரு தாட் ப்ராசஸும் இருக்குது. இதை எப்படி பார்க்குறீங்க? ஒரு ஒன் மினிட்ல நீங்கள் வந்து எப்படி எப்படி பார்க்குறீங்க இதை வந்து தடுத்து இருக்க?
நான் அதான் சொன்னேன், அவங்க லாங் ரோப் கொடுத்துட்டே இருந்தாங்க விஜய்க்கு. என்ன பண்றாருன்னு பார்த்தாங்க. அது வந்து டென்ஷன் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு, கூட்டம் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு, ரீச் அதிகமாயிட்டே இருக்குங்கும் போது அவங்க ஒரு ஒரு மொமெண்ட்டுக்காக வெயிட் பண்றாங்க.
ம்.
ஏதாவது ஏதாவது உடைப்பானா, இல்ல ஏதாவது பண்ணுவானா, ஏதாவது சேத பொ-, பொது சொத்தை சேதப்படுத்துவானா, இல்ல ஒரு அசம்பாவிதம். விஜய்ங்கிறதுனால அவங்களுக்கு ஹெவியா ஒரு ஃபேக்டர் தேவைப்பட்டுச்சு. அதனால அப்படியே அவங்க அலோவ் பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன பண்ணும் இ-, கணேஷ், கிரௌட் மேனேஜ்மெண்ட்ல கிரௌட்ல சம்பவம் நடக்கிற ஒரு அன்ரூலி மாப்ல மாப் மென்டாலிட்டிங்கிறது வேற.
ம்.
கவர்மெண்ட்டுக்கு நிச்சயமா தெரியும் this is where it was heading towards. என்னைக்கு நடக்கும்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா. என்னைக்கு நடக்கும்.
இது ஒரு பொலிட்டிக்கல், இது ஒரு பொலிட்டிக்கல் வார்.
ஆமா. இது
நீங்க இது வந்து இந்த, இந்த விஜயோட மூவ்மெண்ட்ஸ், விஜயோட பெர்மிஷன்ஸ், எதுக்கு பெர்மிஷன் கொடுக்கணும், எங்க கொடுக்கணும், இதெல்லாம் முடிவு பண்றது இப்ப யாரு? stalin அவர்கள். He is playing the card.
இல்ல, இல்ல. They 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 would have anticipated that. எனக்கு அதுல மாற்று கருத்தே கிடையாது. If they wanted to stop it, they could have stopped இட்ன்னு தான் என்னோட க கருத்து.
இல்ல, அது science. ஆமா, நீ இது வந்து எவென்ச்சுவலி எங்க எண்ட் அப் ஆகுங்கிறது சயின்ஸ். நான் வந்து எதை சொல்லல, ப்ரெடிக்ஷன் சொல்லல, that's a science.
ஆமா.
இவ்வளவு பெரிய கிரௌட் எங்க வந்தாலும் ஏதாவது ஒரு, ஏதாவது ஒரு மாப் மென்டாலிட்டியில ஏதாவது ஒண்ணு உருவாகுங்கிறது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், சயின்ஸ், ப்ரூவன்.
சயின்ஸ். கரெக்ட். அதனால தானே வந்து ஒரு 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 ரூம்ல பத்து பேர் தான் இருக்க முடியும் அப்படின்னா, அதுல இருபது பேர் நிக்க வச்சாங்கன்னா, நிச்சயமா ஏதோ ஒரு ப்ராப்ளம் அல்டிமேட்டா அது கிரியேட் ஆக தான் போகுது.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். அப்போ நீங்க இதுக்கு எவ்வளவு தூரம் இதுக்கு பின்னால எவ்வளவு தூரம் யோசிச்சிருப்பாங்க, அவரை எங்கெங்க கொடுக்கணும் எங்கெங்க கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு. அதான் dmk அட்வொகேட் பிரெயின், அங்க நிறைய பிரெயின்ஸ் இருக்கு. அதனாலதான் நான் சொல்றேன் விஜயோட செலிபிரிட்டி ஃபேக்டரை கரெக்டா சேனலைஸ் பண்றாங்க. பார்ப்போம், பொறுத்து வந்து பார்ப்போம்.
நிச்சயமா. ரொம்ப ரொம்ப நன்றி. ஆ Arun. அ திருப்பியும் நெறைய பேசுவோம். ஏன்னா வந்து இது வந்து ஒரே நாள்ல நம்ம வந்து ஒரு அரை மணி நேரத்தில பேச வேண்டிய விஷயம் கிடையாது. அ இன்னும் வந்து எப்படியெல்லாம் வந்து நகர்வுகள் போகுது அப்படின்றத பார்த்துட்டு, நம்ம வந்து இன்னும் அ விஷயங்கள் வர வர நம்ம பேசுவோம். But thank you so much for your first thoughts. Really appreciated. நீங்க சொன்ன மாதிரி அவர் எப்படி எடுத்துட்டு போறாரு, எப்படி அந்த செலிபிரிட்டி ஸ்டேட்டஸ் எப்படி எடுத்துட்டு போறாரோ, அத பொறுத்து தான் வந்து அவரோட விக்டரியும் இருக்கு. பார்ப்போம். அ நிச்சயமா நல்லா பண்ணுவாருன்றது எனக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் அருண். அதுவரை நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.